மாம்பழமா மாம்பழம்
மாம்பழமா மாம்பழம்
மல்கோவா மாம்பழம்
மல்கோவா மாம்பழம்
சேலத்து மாம்பழம்
சேலத்து மாம்பழம்
தித்திக்கும் மாம்பழம்
தித்திக்கும் மாம்பழம்
அழகான மாம்பழம்
அழகான மாம்பழம்
அல்வா போன்ற மாம்பழம்
அல்வா போன்ற மாம்பழம்
உங்களுக்கு வேண்டுமா?
உங்களுக்கு வேண்டுமா?
இங்கே ஓடி வாருங்கள்,
இங்கே ஓடி வாருங்கள்,
பங்கு போட்டு தின்னலாம்.
பங்கு போட்டு தின்னலாம். மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் அழகான மாம்பழம் அல்வா போன்ற மாம்பழம் உங்களுக்கு வேணுமா? இங்கே ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.